சென்னை மக்களிடம் இருந்து பெறப்பட்ட உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மனுக்களை ஆற்றில் மிதக்கவிட்டு மக்கள் நலனில்தான் காட்டும் அக்கறையை தெளிவாக வெளிப்படுத்தியுள்ளது திமுக அரசு என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். தமிழ்நாட்டில் அனைத்து நகர்ப்புற மற்றும் ஊரகப் பகுதிகளில் முகாம்கள் நடத்தி மக்களிடம் மனுக்களை பெறும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற புதிய திட்டத்தை தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் கடந்த ஜூலை 15 ஆம் தேதி தொடங்கி வைத்தார். உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மகளிர் உரிமைத் தொகை, பிறப்பு, இறப்பு சான்றிதழ், ஆவணங்களில் பெயர் திருத்தம் உள்ளிட்ட பல்வேறு செயல்பாடுகளுக்கு மனு அளிக்கலாம். இந்நிலையில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பெறப்பட்ட மனுக்கள் வைகை ஆற்றில் மிதந்து வந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் வைகை ஆற்றில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பெறப்பட்ட மனுக்கள் மிதப்பதைக் கண்டு பொதுமக்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். சிவகங்கை அருகே உள்ள கீழடி, கொந்தகை, நெல்முடிகரை, மடப்புரம் பகுதிகளில் நடந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் பெறப்பட்ட மனுக்கள் ஆற்றில் மிதந்து வந்ததாக தெரியவந்துள்ளது. இந்நிலையில் இந்த விவகாரம் குறித்து தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூட்டத்தில் கால்கடுக்க வியர்வை சிந்தி நின்று மனு அளித்தால் அதனை நீரில் மிதக்க விடுவதுதான் நாடு போற்றும் நல்லாட்சியா என கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், உங்களுடன் ஸ்டாலின் குறைதீர் திட்டத்தின் கீழ் பெறப்பட்ட மனுக்கள் சிவகங்கை மாவட்டத்தில் வைகை நதியில் கொட்டப்பட்டுள்ள சம்பவம் திராவிட மாடல் ஆட்சியின் அவல நிலைக்கான சாட்சி. ஆட்சிக்கட்டிலில் அமர்ந்து 4 ஆண்டுகளாய் மக்கள் குறைகளை கண்டுகொள்ளாது இருந்துவிட்டு தேர்தல் பருவம் ஆரம்பமாகியதும் பெரும் ஆரவாரத்துடன் குறைதீர்ப்பு முகாம்களை துவக்கிய அறிவாலய அரசு தற்போது மக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்களை ஆற்றில் மிதக்கவிட்டு மக்கள் நலனில்தான் காட்டும் அக்கறையை தெளிவாக வெளிப்படுத்தியுள்ளது. குறைகளை கேட்டறிய தலைவர்கள் வரும்போது திரை கட்டி கழிவு நீர் ஓடைகளை மறைப்பதும், குறைகளை சுட்டிக்காட்டி அளிக்கப்படும் மனுக்களை ஆற்றில் வீசி எறிவதும் தான் திராவிட மாடலின் குறைதீர்ப்பு லட்சணமா? தனது பணிகளை விட்டு வந்து கூட்டத்தில் கால் கடுக்க வியர்வை சிந்தி நின்று மனு அளித்தால் அதனை நீரில் மிதக்க விடுவதுதான் நாடு போற்றும் நல்லாட்சியா? மக்கள் வரிப்பணத்தை வாரி இறைத்து செயல்படுத்தப்படும் திட்டங்களுக்கு தனது பெயரை சூட்டி அழகு பார்க்கும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மக்கள் மனுக்கள் ஆற்றில் மிதக்கவிடப்படுவதை பார்த்து நடவடிக்கை எடுப்பாரா, அல்லது வழக்கம் போல விளம்பரங்களில் மூழ்கி அலட்சியம் காட்டப் போகிறாரா? மக்களை அலைக்கழித்து அவமதிக்கும் திமுக அரசின் அலட்சியப் போக்கே அதன் அழிவுக்கு அடித்தளமிடும், இது உறுதி எனத் தெரிவித்துள்ளார்.